எப்போவாவது நம்ம ஸ்வீட் ரெசிபி சாப்பிடணும் போல் இருக்குது, பர்ஃபி டைப்பில் சாப்பிடணும் போல் இருக்குன்னா சாஃப்ட் அண்ட் டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான பர்ஃபி தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது உடச்ச கடலை, பொட்டு கடலை, அது மட்டும் இல்லாமல் ரவெல்லாம் போட்டு செஞ்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒயிட் சுகர் இல்லாமல் இந்த ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான ஒரு பர்ஃபி தாங்க பார்க்க போகிறீங்க. அதுக்கு ஒரு சாஸ் பேனில் வந்து ஒரு கப்பு நல்லா வந்து ஃபுல்லாக அமுக்கி எடுத்தது ஒரு கப்பு வெல்லம் கரெக்டாக இருக்கும். அதுக்கு 2 கப்பு தண்ணி ஊற்றிட்டு இந்த வெல்லம் தண்ணி நல்லா கொஞ்சம் கொதிச்சிட்ட பின்னாடி நல்லா கரைஞ்சிட்டு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். அதோட ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அந்த மிக்சி ஜாரில் வந்து அரை கப்பு நான் வந்து நல்லா வறுத்த வேர்க்கடலையை தோல் நீக்கிக்கிட்டு எடுத்துக்கிட்டு அதோட அரை கப்பு உடச்சக்கடலை பொட்டுக்கடலை இருக்கு இல்லையா, இதை வந்து நல்லா வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இது வந்து எப்படி அரைக்கலாம்னா நம்மளுக்கு வந்து அந்த ரவை பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. இது மாதிரி நல்லா ரவை மாதிரி அரைச்சிட்ட பின்னாடி ஓரமாக இதை வச்சிடலாம். இப்போ வந்து ஒரு ஃப்ரைங் பேன் எடுத்துக்கிட்டேன். அதில் 2 டீஸ்பூன் வந்து நெய் எடுத்துக்கிட்டேன். நெய் நல்லா ஊற்றிட்ட பின்னாடி நான் ஒரு 3/4 கப்பு ரவை எடுத்துக்கிட்டேன். இது வறுத்த ரவை, அப்படி வறுக்காத ரவையாக இருந்தாலும் பரவாயில்ல. இதை நல்லா வறுத்துடலாம். இது நல்லா வந்து வறுபடட்டும். இப்போ இந்த நெய்யிலேயே நல்லா ரோஸ்ட் ஆகணுங்க. ரவை நல்லா வெந்துடணும். அது மாதிரி வறுத்துக்கோங்க. ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு மிதமான சூட்டில் வறுத்துக்கிறலாம். ஹை ஃப்ளேம் வைக்காமல் மிதமான சூட்டில் வறுத்துட்டோம்னா நல்லா ரவை வறுபட்டுரும். இது மாதிரி ஸ்வீட் ரெசிபி எப்போவாவது குழந்தைங்களுக்குலேருந்து பெரியவங்க வரைக்கும் செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதோட வந்து நம்ம ஒரு 3/4 கப்பு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் எடுத்துக்கிட்டேன். அப்படி வந்து வீட்டில் தேங்காய் இல்லைன்னா டெசிகேட்டட் கோகோனட் இருந்தால் இந்த சமயத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு இந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் தேங்காய் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கிறலாம். அதோட நம்ம வந்து சேர்த்து அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த பொடியை வந்து வேர்க்கடலையும் உடச்சக்கடலை பொடியும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் மிதமான சூட்டில் நல்லா ரோஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி விட்டுட்டு பின்னாடி ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து ஏலக்காய் பொடி, ஒரு பிஞ்ச் வந்து சால்ட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை ஃப்ரெண்ட்ஸ். அதோட வந்து நம்ம அந்த வெல்லம் கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா தண்ணி, அதை வந்து இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு இப்போ வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். இந்த தண்ணியிலேயே நல்லா அந்த எல்லா ரவை, உடச்சக்கடலை பொடி, வேர்க்கடலை பொடி எல்லாம் சூப்பராக வெந்துருங்க. இந்த ரவை தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணுற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கரலாம். ஒரு 6லேருந்து 7 நிமிஷத்துக்கு இப்படி கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. அப்படி நல்லா ஃபுல்லாக அப்சர்வ் ஆயிரும். அதோட மறுபடியும் ஒரு 2 டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு பிகினிங்கில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கிட்டேன். இப்போ ஒரு 2 டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கிட்டேன். நம்மளுக்கு நடு நடுவில் அந்த தேங்காய் துருவல் அதெல்லாம் சாப்பிட வரவுனா ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பர்ஃபிக்கு. அதனால நம்மளுக்கு எந்த நட்ஸ் எல்லாம் எதுவுமே வறுத்துட்டு இதோட சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. அதோட இதெல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கரலாம். நல்லா அந்த ஃப்ரைங் பேன் வந்து ஒட்டாமல் அப்படியே வர்ற வரைக்கும் அப்படியே கிளறி விட்டுட்ட பின்னாடி ஒரு தட்டில் வந்து கொஞ்சம் நெய் தடவி விட்டு ப்ரெஷ் பண்ணி விட்டுக்கரலாம். அப்போ தான் நம்மளுக்கு இந்த பர்ஃபி கட் பண்ணி வரவுனா நல்லா வந்து அழகாக டீமோல்ட் ஆகி வரும். அதுக்கு தான் இப்போ இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம், பரப்பி விட்டுக்கலாம். பரப்பி விட்டுட்டு இது நல்லா ரூம் டெம்பரேச்சரில் ஒரு அரை மணி நேரத்துலேயே ஆறிடுங்க. அதுக்கடுத்து நம்மளுக்கு தேவையான சைஸுக்கு வந்து நம்ம கட் பண்ணிக்க வேண்டியதாங்க. ரொம்ப ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லை, ஹெல்த்தியானது. வேர்க்கடலை, வெல்லம், உடச்சக்கடலைன்னு எல்லாமே நல்ல நல்ல பொருட்களாக சேர்த்து செய்கிறதுனால சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து நான் வந்து ஒரு ஸ்பூனுக்கு பின்னாடி வந்து கொஞ்சம் நெய் போட்டுட்டு நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிட்டேன். இது நம்மளுக்கு பாதி தட்டு தான் வரும், அதனால் நான் அதுக்கு ஏற்றாப்புல நெய் தடவிட்டு இது பண்ணிக்கிட்டேன். இது மாதிரி எல்லாத்தையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ரூம் டெம்பரேச்சரில் ஆறிட்ட பின்னாடி கீறிக்கிறலாம், நமக்கு என்ன சைஸ் வேணுமோ. இது நல்லா ஆறிட்ட பின்னாடி நான் கீரல் போட்டுக்கிட்டேங்க. ரொம்ப ரொம்ப அருமையான சுவையான ஹெல்த்தியான பர்ஃபி ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்குமே என்றைக்காவது ஈவினிங் டைமில் ஏதாவது சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா இது மாதிரி செஞ்சு கொடுங்க. நம்மளோட வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படி ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு மத்தியில் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பார்த்திங்களா எவ்வளோ அழகாக பர்ஃபி வந்துடும். இது என்றைக்காவது விசேஷ நாளில் கூட செஞ்சு கொடுக்கலாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். சூப்பராக வந்துடுங்க பர்ஃபி ஷேப்பில். அப்படியே சாஃப்ட் அண்ட் டேஸ்டியாக இருக்கும் இது. நான் எல்லாத்தையும் இதே மாதிரி கீரல் போட்டு எடுத்துக்கிட்டேங்க. இது 2லேருந்து 3 நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் தானே எல்லாம் பண்ணியிருக்கோம். அதனால் இது மாதிரி வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வீடியோஸ் நிறையா போட்டிருக்கேன். நம்ம சேனலில் பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரீ டைம் கிடச்சிச்சின்னா வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். அப்படி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அருமையான பர்ஃபி ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.